வாழ்க வையகம். உங்க வாழ்க்கை நரக வேதனையா இருக்கா? சந்தோஷமே இல்லையா? நிம்மதியே இல்லையா? தற்கொலை பண்ணிக்கலான்னு தோணுதா? வாழவே பிடிக்கலையா? எங்க போறதுன்னு தெரியலையா? என்ன செய்யறதுன்னு தெரியலையா? இப்படியெல்லாம் டென்ஷனா இருக்கீங்களா? கோபமா இருக்கீங்களா? பயப்படுறீங்களா? விரக்தியா இருக்கீங்களா? இப்படி கேட்கும் பொழுது யாராவது ஆமா அப்பா ஆமா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான மருந்து என்ன தெரியுங்களா? ஹாப்பினஸ், மகிழ்ச்சி. இங்க பாருங்க, இதையெல்லாம் மருந்து கொடுத்தோ மாத்திரை கொடுத்தோ மற்றவங்களுடைய அட்வைஸை கேட்டோ இல்லை எங்காவது போனாலாம் சரியாகாதுங்க. மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்று நமக்கு புரிந்தால் மட்டுமே மகிழ்ச்சி கிடைக்கும். அது ஒரு சூத்திரங்க. அதாவது ஒரு பூட்டு இருக்கு, அந்த பூட்டுக்கான சாவி போட்டால் மட்டும்தான் பூட்டு திறக்கும். கையில ஒரு ஐநூறு சாவி வச்சுக்கிட்டு, சாவி கொத்து வச்சுக்கிட்டு எல்லாம் முயற்சி பண்ணுங்க, திறக்காது. மகிழ்ச்சி என்ற பூட்டு திறக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சாவி போட வேண்டும். அந்த சாவியை தொலைத்து விட்டு நாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆமாங்க, மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? The secret of happy life. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம் என்ன? இத பள்ளியிலும் சொல்லித்தரல, கல்லூரியிலும் சொல்லித்தரல, அம்மா அப்பா சொல்லித்தரல, யாருமே சொல்லித் தரலைங்க. ஆனா எல்லாரும் ஹாப்பியாரு, மகிழ்ச்சியாரு, என்ன உனக்கு என்ன போ அப்படின்னு கேட்கறாங்க. மகிழ்ச்சியை கெடுக்கிறதுக்கு ஊர்ல ஆயிரம் விஷயம் இருக்குது, கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைங்க. எனவே நிறைய பேர் என்கிட்ட happy இல்லைங்க, மகிழ்ச்சி இல்லைங்க, எங்கேயாவது போயிடலாமான்ட்டு இருக்கேன், ரொம்ப விரக்தியில நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, மெயில் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் உட்காந்து பேசி புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, the secret of happy life அப்படிங்கிற தலைப்புல மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான ரகசியங்கள் அப்படிங்கிற பேர்ல ஒரு பதினைந்து நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. கலந்துக்குங்க. டெய்லி ரெண்டு மணி நேரம். அவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம ஹாப்பியாக இருக்க முடியுங்க. புரிஞ்சுக்குங்க, ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள், ஆனால் புரிஞ்சுக்கிட்டா போதும். எனவே ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை, திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு பதினைந்து நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. The secret of happy life.
இந்த வகுப்பை நான் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேங்க. டெய்லி ரெண்டு மணி நேரங்க, பதினஞ்சு நாளுங்க. பொறுமையாக உட்கார்ந்து கேளுங்களேன், ஆச்சரியமா இருக்கும். நம்ம எந்த இடத்துல மகிழ்ச்சியை தொலைச்சோம், மீண்டும் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது அப்படிங்கிறதுக்கான அருமையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வகுப்புல கலந்துட்டீங்கன்னா மகிழ்ச்சிக்கு நான் கேரண்டிங்க. கலந்து முடிச்சுட்டு உங்களுக்கு புரிஞ்சிடும், நீங்க ஹாப்பியாக தான் வாழ்வீங்க. The secret of happy life, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான ரகசியங்கள் அப்படிங்கிற பேர்ல ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை தினமும் இரண்டு மணி நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புல கலந்து நீங்க ஹாப்பியா வாழுங்க. இந்த வகுப்புக்கு கட்டணம் மூவாயிரம் ரூபாய். ஆமாங்க, இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல ஈவெண்ட் பேஜில் நீங்க மூவாயிரம் ரூபாய் கட்டி புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்பு புக்கிங் பண்ண தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுட்டு கலந்துக்குங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான ரகசியங்கள், the secret of happy life. வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.